வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் பற்றி பார்க்கலாம் வாங்க. கடக ராசிக்காரர்களோட பொது பலன்களை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இன்றைக்கி நீங்கள் ரொம்பவே மன உளைச்சலோட இருப்பீங்க. இது சரி செய்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஃபேவரட் மியூசிக் இல்லாட்டி மூவி பார்க்குறது, உங்களோட ஃபேவரட்டான பொழுதுபோக்கு விஷயங்களில் நீங்கள் வந்து உங்களை ஈடுபடுத்திக்கிறது மூலயமா இந்த மன உளைச்சலை சரி செய்ய முடியும். இன்றைக்கி வந்து எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் எடுக்கிறது தவிர்த்துடுங்க. அடுத்து கடக ராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி பணி சுமை ரொம்பவே அதிகமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து கம்ப்ளீட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். அடுத்து கடக ராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட ஒரு சில சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட சான்சஸ் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் ஹாப்பியாக இருக்க பாருங்கள். எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக பேசி, அதாவது மனசு விட்டு பேசி சந்தோஷமாக இருக்க பாருங்கள். அடுத்து கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நீங்கள் தேவையற்ற செலவுகள் செய்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. செலவு செஞ்ச பிறகு அதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் தேவையற்ற செலவுகளை தவிர்த்து பணத்தை சேமிக்க பாருங்கள், ஓகேங்களா? அடுத்து கடக ராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நீங்கள் ரொம்பவே ஹெல்த்தியாக இருப்பீங்க. பட் உங்கள் அம்மாவோட உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கு அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் அம்மாவை கவனமாக பார்த்துக்கோங்க. அவங்களுடைய ஹெல்த்துக்காக நீங்கள் பணத்தை செலவழிக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் ஏற்படும். அண்ட் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் அம்மாவை கவனமாக பார்த்துக்கோங்க. ஹெல்தி ஃபுட்ஸ் கொடுத்து நீங்களும் ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.